டோலக்பூர் என்ற அழகிய கிராமத்தில் ராஜு என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் தன் வீட்டு தேவைக்காக குளத்திலிருந்து நீர் எடுத்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தான். குளத்திலிருந்து நீர் எடுத்து வர அவன் இரண்டு பானைகளை வைத்திருந்தான். அந்த பானைகளை ஒரு நீளமான கழியின் இரண்டு முனைகளிலும் தொங்கவிட்டு கழியை தோளில் சுமந்து செல்வான். பானைகளில் ஒன்றில் ஒரு சிறிய ஓட்டை இருந்தது. அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும்போது குறையுள்ள பானையில் பாதியளவு நீரே இருக்கும். குறையில்லாத பானைக்கு தன் திறன் பற்றி பெருமை. குறையுள்ள பானையை பார்த்து எப்போதும் கேலியும் கிண்டலும் செய்து கொண்டே இருக்கும். இப்படி இரண்டு வருடங்கள் கழிந்தன. கேலி பொறுக்க முடியாத அந்த ஓட்டை பானை அதன் எஜமானை பார்த்து கேட்டது, ஐயா, என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன். உங்களுக்கும் தினமும் என் குறையால் வரும் வழியெல்லாம் நீர் சிந்தி உங்கள் வேலைப்பளு மிகவும் அதிகரிக்கிறது. என் குறையை நீங்கள் தயவு செய்து சரி செய்யுங்களே. அதற்கு ராஜு, பானையே, நீ ஒன்று கவனித்தாயா? நாம் வரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகளின் வரிசையை கவனித்தாயா? உன்னிடமிருந்து நீர் சிந்துவது எனக்கு முன்பே தெரியும். அதனால்தான் வழிநெடுக பூச்செடி விதைகளை விதைத்து வைத்தேன். அவை நீ தினம் சிந்திய தண்ணீரில் இன்று பெரிதாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை அளிக்கின்றன. அவற்றை வைத்து நான் வீட்டை அலங்கரிக்கிறேன். மீதமுள்ள பூக்களை விற்று பணம் சம்பாதிக்கிறேன். இதை கேட்ட பானை தன்னை கேவலமாக நினைப்பதை நிறுத்திவிட்டு அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்ய தொடங்கியது. ஓகே குட்டீஸ், இனி அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.